பெரியோர்களே, இந்திய கட்சி கூட்டணியின் நிர்வாகிகளே, அனைவருக்கும் வணக்கம். எனக்கு நீங்கள் எப்படி வாக்களித்து வெற்றி பெற செய்தீர்களோ அதே மாதிரி அண்ணன் மாணிக் தாக்கூர் அவர்களுக்கு கை சின்னத்தில் வாக்களித்து வெற்றி பெற செய்யுமாறு அன்புடன் பணிவுடன் கேட்டுக்கொள்கின்றேன். இப்பொழுது வேட்பாளர் அண்ணன் மாணிக் தாக்கூர் அவர்கள் பேசுவார்கள்.
பெரியோர்களே, தாய்மார்களே, சகோதரர்களே, சகோதரிகளே, இன்றைய தினம் சாத்தூரிலே இந்த பிரம்மாண்டமான கூட்டத்திற்கு சிறப்புரை ஆற்ற வந்திருக்கின்ற மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் ஐயா வைகோ அவர்களை உங்கள் சார்பாக வருக வருக என வரவேற்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளராக உங்கள் முன்னாலே கை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு நிற்கிறேன். இந்த தேர்தல் மிக மிக முக்கியமான தேர்தல். அதுவும் குறிப்பாக விலைவாசி மிக மிக முக்கியமான தேர்தலாக இருக்கிறது. இந்த தேர்தலில் மோடி எல்லா விலையும் கூட்டியிருக்கார். அது குறிப்பிட்ட விதத்துல கேஸ் சிலிண்டர் விலை, 450 ரூபாய் இருந்த சிலிண்டரை 1200 ரூபாய் ஆக்கியிருக்கார் மோடி. அந்த சிலிண்டர் விலை குறையணும்னா கை சின்னத்துக்கு ஓட்டு போடணும், இந்தியா கூட்டணியை ஜெயிக்க வைக்கணும். அண்ணன் ஸ்டாலின் அவர்கள் சிலிண்டர் விலைய 1200 ரூபாயில இருந்து 500 ரூபாய் ஆக்குறோம்னு அறிவிச்சிருக்காரு. யாரெல்லாம் 500 ரூபாய் ஆகணும்னு நினைக்கிறீங்களோ சிலிண்டர் விலை அவங்க எல்லாரும் கை சின்னத்துக்கு ஓட்டு போடணும்னு உங்க எல்லாரையும் கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இந்திய மக்களை மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் பொதுச் செயலாளர் மக்கள் தலைவர் வைகோ அவர்கள் கை சின்னத்திற்கு வாக்கு கேட்டு உங்கள் மத்தியில் நின்று கொண்டிருக்கின்றார். பெரியோர்களே, பெருமக்களே, நாடு நலம் பெற நல்லாட்சி மலர்ந்திட கை சின்னத்திற்கு வாக்களியுங்கள் வாக்காளர் பெருமக்களை என
பேசியிருந்தாலும் இப்படி ஒரு கூட்டத்தை நான் பார்த்ததில்லை. பல்லாயிரக்கணக்கான தாய்மார்கள், இவ்வளவு பெண்கள் மாநாடுதான் நடக்கிறதோ என்று நினைக்கத்தக்க அளவுக்கு உங்கள் வீட்டு பிள்ளையாக கருதி எவ்வளவோ சோதனைகளை தாங்கி வந்திருக்கக்கூடிய இவன் இன்றைக்கு பேச வருகிறான், நாம் போய் கேட்போம் என்று வந்திருக்கிற என்னுடைய அன்பு தாயுள்ளங்களே, உங்களுக்கு முதலிலே என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். பல்வேறு கட்சிகளினுடைய நிர்வாகிகள், அந்த கட்சிகளினுடைய அடிநாளமாக இருக்கக்கூடிய தொண்டர்கள் திரண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்தில் பேச்சை கேட்டுக்கொண்டிருக்கக்கூடிய வணிக பெருமக்களே, விவசாய பெருமக்களே, தொழிலாளர் தோழர்களே, மாணவ செல்வங்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை நன்றியோடு தெரிவித்துக் கொள்கிறேன். நடைபெற இருக்கின்ற நாடாளுமன்ற தேர்தல் இந்திய நாட்டினுடைய வரலாற்றிலேயே ஒரு முக்கியமான திருப்பத்தை தரப்போகிற தேர்தல். இந்த தேர்தல் ஜனநாயகமா சர்வாதிகாரமா என்பதை தீர்மானிக்கின்ற தேர்தல். மக்களாட்சியா அல்லது பாசிச வெறிபிடித்த கூட்டமா என்பதை தீர்மானிக்கின்ற தேர்தல்.
இந்த தேர்தலில் மாணிக் தாகூர் அவர்கள் நம்முடைய வேட்பாளராக கை சின்னத்திலே இங்கே போட்டியிடுகிறாரே, அவர் ராகுல் காந்தியினுடைய ஆருயிர் நண்பர் என்பதை நான் டெல்லி பட்டணத்திலே போய் பாராளுமன்றத்துக்குள்ளே உலவுகிற போதுதான் நான் தெரிந்து கொண்டேன். அந்த அளவுக்கு அவர் தலைவர்களுடைய அன்பை பெற்றிருக்கிறார். அவர் இந்த தொகுதியிலே வெற்றி பெற்று இந்த சிவகாசி விருதுநகரம் இருக்கக்கூடியது முதலிலே சிவகாசி தொகுதி என்று பெயர் இருந்து விருதுநகர் தொகுதி என்று மாற்றப்பட்டது. நான் 2 முறை இந்த தொகுதியிலே நின்று வெற்றி பெற்றிருக்கிறேன். சிப்பிப்பாறை ரவிச்சந்திரன் ஒரு முறை வெற்றி பெற்றிருக்கிறார். இங்கே பேசுகிற நேரத்தில் பிரதம அமைச்சருடைய ஆணவத்தை பற்றி நான் குற்றம் சாட்ட விரும்புகிறேன். பிரதம மந்திரி அவர்களே, 125 கோடி மக்களுக்கு நீங்கள் தலைவர், பிரதமர் தான் தலைவர், முதன்மை தலைவர். நீங்கள் இப்படி பேசலாமா? ஒரு அரசியல் கட்சியை 100 ஆண்டுகளுக்கு மேல் தியாகம் செய்து வளர்த்த கட்சியை ரத்தமும் கண்ணீரும் சிந்தி படிப்படியாக வளர்க்கப்பட்ட ஒரு மாபெரும் இயக்கத்தை TM நாயரும் தியாக நாயரும் நடேசனாரும் அறிவாசான் தந்தை பெரியாரும் பேரறிஞர் அண்ணா அவர்களும் முத்தமிழ் டாக்டர் கலைஞர் அவர்களும் உருவாக்கி இன்னும் எண்ணற்ற தோழர்கள் பட்டுக்கோட்டை அழகிரிசாமி போன்ற தீரர்கள் பேசி தடியடிபட்டு பல பேர் உயிரை துறந்து உருவாக்கப்பட்ட கட்சி திராவிட இயக்கம். 8 துண்டுகளாக நட்ட நடுநிசியிலே வெட்டி எறியப்பட்டானே KVK சாமி தூத்துக்குடியிலே, அவன் சிந்திய ரத்தம். உடையார்பாளையம் வேலாயுதம் மரக்கிளையிலே தொங்கிவிடப்பட்டிருந்தாரே, அவர் தந்த ஆவி. நெல்லிக்குப்பம் மஜீத், வண்ணை பாண்டியன், இவர்களெல்லாம் இந்த தியாக சரித்திரத்திலே ரத்தம் சிந்தி உயிர் தந்து இடம்பெற்றவர்கள். அவர்களால் உருவாக்கப்பட்ட இயக்கத்தை, தியாகத்தால் உருவாக்கப்பட்ட இயக்கத்தை எத்தனை முறை சிறை சென்றிருப்போம் என்று எங்களுக்கே கணக்கு தெரியாது. நானே திராவிட முன்னேற்ற கழகத்தில் 24 முறை திமுக தொண்டனாக சிறை சென்றவன். அவ்வளவு தியாகத்தால் வளர்க்கப்பட்ட ஒரு கட்சியை கொள்கையை சொல்லுங்கள். நான் இதை இதை இந்த தமிழ்நாட்டுக்கு நான் செய்திருக்கிறேன், என்னை மீண்டும் பிரதமராக்குவதற்கு வாக்களியுங்கள் என்று உங்கள் பண்பாட்டை அதிலே பிரயோகியுங்கள். அதற்கு மாறாக ஒரு கட்சியை அழித்து விட்டுத்தான் வேலை என்று இதுவரை எந்த பிரதமரும் பேசியது கிடையாது. நான் பிரதம அமைச்சருக்கு சொல்வேன், இனி நாடாளுமன்றத்திலே நீங்கள் பேச எழுந்திருக்கும் போது எழுந்து நின்று நான் கேட்பேன், அழித்து விடுவேன் என்று சொன்னீர்களே, அந்த திராவிட இயக்கத்திலே இருந்து வந்திருக்கிறேன், எங்களுக்கு பதில் சொல்லுங்கள் என்று நான் கேட்பேன். நரேந்திர மோடி 8 தடவை சுற்றி வந்து விட்டார். 8 தடவை என்ன, 80 தடவை சுற்றி வந்தாலும் நீங்கள் தோற்கப் போவது உறுதி. இந்துத்துவ சக்திகள் அடிபட்டு வீழப்போவது உறுதி. அதில் எந்த சந்தேகமும் கிடையாது.
ஒரு 4 மாத காலத்துக்கு முன்னால் இந்துத்துவ சக்திகள் எல்லாம் சேர்ந்து வாரணாசியிலே ஒரு கூட்டம் போட்டார்கள். சனாதன சத்பவ் என்று அதற்கு பெயர் சூட்டினார்கள். எங்கள் எதிர்கால திட்டம் என்ன என்று அதிலே அறிவித்தார்கள். 32 பக்கத்துக்கு அந்த ஆவணம் வந்தது. அதிலே முதல் வரி என்ன தெரியுமா? இனிமேல் இந்த நாட்டுக்கு இந்தியா என்ற பெயர் கிடையாது, பாரத் என்ற பெயர் மட்டும்தான் இருக்கும். நான் கேட்கிறேன், இந்தியா என்ற பெயரை தந்தவன் ஆங்கிலேயன். அதற்கு முன்பு இந்தியா என்ற ஒரு நாடு கிடையாது. வெள்ளைக்காரன் வருவதற்கு முன்பு அவனுடைய துப்பாக்கிகளும் லத்திக்கப்புகளும் சிறைச்சாலையும் தான் இந்த நாட்டை உருவாக்கி கொடுத்தது. அந்த இந்தியாவை துண்டு துண்டாக பிளக்க வேண்டும் என்று நினைத்தார்கள். நீங்கள் காஷ்மீரத்தை 3 துண்டுகளாக்கி விட்டீர்கள். நேரு கொடுத்த வாக்குறுதியை காற்றிலே பறக்க விட்டு விட்டீர்கள். சர்வாதிகாரம் உங்கள் நெஞ்சில் இருக்கிறது, உங்களுடைய மூளையில் இருக்கிறது. அதனால் தான் இப்படிப்பட்ட காரியங்களை செய்து கொண்டு வருகிறீர்கள். அங்கே அதற்கு அடுத்த அந்த வரி என்ன தெரியுமா? முஸ்லிம்களுக்கு ஓட்டுரிமையும் கிடையாது, வாக்குரிமையும் கிடையாது. அதற்கு பிறகு இந்தியும் சமஸ்கிருதம் மட்டும்தான் இங்கே மொழிகளாக இருக்கும், தேசிய மொழிகளாக இருக்கும், ஆட்சி மொழிகளாக இருக்கும். இப்படிப்பட்ட ஒரு ஆவணத்தை வெளியிட்டு அது இந்தியா பூராவிலும் பரவி வந்தது. நான் கேட்கிறேன் பிரதம மந்திரி அவர்களை, இதுதான் உங்கள் திட்டமா? அப்படி என்றால் ஒரு மொழிதான், எங்கள் சமஸ்கிருதம் தான் இந்த நாட்டை ஆளும், நாங்கள் வைத்ததுதான் சட்டம் என்று நீங்கள் நினைத்தால் அதை தூக்கி எறிகின்ற கூட்டமாக இப்படி திரண்டிருக்கிற மக்கள் கூட்டம் இந்தியா பூராவிலும் திரண்டிகளும். அது முடியாமல் போனால் இந்தியா பல துண்டு துண்டாக வரைபடத்திலே கிளிவெட்டு போகும். இரத்த கரைபடிந்த சிவப்பு கோடுகளாலே இந்திய வரைபடம் கிளிபட்டு போகும். அதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். நீங்கள் திரும்ப திரும்ப வந்து தமிழ்நாட்டுக்கு வருகிறீர்களே, வெள்ளமும் புயலும் அடித்து லட்சக்கணக்கான விவசாயிகள் தங்களுடைய பயிர்களை எல்லாம் இழந்து கண்ணீரும் கம்பளையுமாக கதறினார்களே, நீங்கள் ஒரு முறையாவது வந்து எட்டி பார்த்தீர்களா? எங்கள் முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர் எல்லா இடங்களுக்கும் வந்தார், எல்லா இடங்களையும் பார்வையிட்டார். நீங்கள் எட்டி பார்க்கவில்லை. அதை போல துப்பாக்கிச்சூடு நடைபெற்றதே மணிப்பூர், அங்கும் நீங்கள் போகவில்லை. இன்றைக்கு தமிழ்நாட்டிலே ஒரு திராவிட இயக்கத்தை அழிப்பேன் என்று சொல்லிக் கொண்டு 8 முறை இந்த தமிழகத்துக்கு வந்து விட்டீர்கள். ஒரு கவர்னரை உங்கள் எடுபிடியாக வைத்திருக்கிறீர்கள். ரவி அவர் சொல்லுகிறார், சட்டமன்றத்திலே போய் அரசாங்கம் எழுதி கொடுக்கின்ற பேச்சைத்தான் கவர்னர் வாசிக்க வேண்டும், ஆளுநர் வாசிக்க வேண்டும். அவர் அதிலே குறிப்பிடப்பட்ட பெயர்களை, நாயர் பெயரை உச்சரிக்கவில்லை, நடேசனார் பெயரை உச்சரிக்கவில்லை, தியாகராயர் பெயரை உச்சரிக்கவில்லை, தந்தை பெரியார் பெயரை உச்சரிக்கவில்லை, அறிஞர் அண்ணா பெயரை உச்சரிக்கவில்லை, டாக்டர் கலைஞருடைய பெயரை உச்சரிக்கவில்லை. இது அரசாங்கம் தயாரித்து கொடுக்கிற உரையை வாசிக்க வேண்டியதுதான் கவர்னரின் வேலை, ஜனாதிபதியின் வேலை. ஆனால் இவர் இந்த பெயர்களை எல்லாம் விட்டுவிட்டு அவர் இஷ்டத்துக்கு கவர்னர் என்னெல்லாம் சொல்லுகிறார் அதை பேச ஆரம்பித்தார். பிறகு வெளிநடப்பு செய்தார். அதற்கு பிறகு நம்முடைய முதலமைச்சர் துணிச்சலாக அதே உரையை திரும்ப வாசிக்க வைத்தார். இது எந்த மாகாணத்திலும் நடந்ததில்லை என்ற தமிழகத்துக்கு tamilnadu என்று பெயர் சூட்ட விருதுநகரில் மாரியம்மன் கோயில் திடலில் 75 நாட்கள் சங்கரலிங்க நாடார் உண்ணாவிரதம் இருந்து மடிந்து போனார். அவருடைய கனவை நனவாக்குவதற்கு பேரறிஞர் அண்ணா அவர்கள் அவர் உயிர் பிரிவதற்கு முன்பு சட்டமன்றத்திலே அவர் எல்லோருடைய ஆதரவையும் பெற்று இந்த மண்ணுக்கு tamilnadu என்று நான் பெயர் சூட்டுகிறேன் என்று சொன்னவுடன் அண்ணா அவர்கள் tamilnadu என்று சொல்ல, சட்டமன்ற உறுப்பினர்கள் அனைவரும் tamilnadu வாழ்க என்று சொல்ல 3 முறை அப்படி சொல்லி இந்த பெயர் சூட்டப்பட்டது. அப்பொழுது அண்ணா பேசும்போது சொன்னார், மாற்றங்கள் வரலாம், எதிர்காலத்திலே எத்தனையோ அரசியல் மாற்றங்கள் வரலாம், ஆனால் நான் இன்றைக்கு சூட்டிய tamilnadu என்ற பெயரை மாற்றுவதற்கு இனி எவராலும் முடியாது என்று அண்ணா அவர்கள் சொல்லிவிட்டு மறைந்தார்கள். நீங்கள் அது மட்டுமல்ல, இங்கே இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு நீங்கள் டெல்லியிலே அவர்கள் வந்து பனியிலே கொட்டும் பனியிலே வாடி கிடந்தார்கள், கொளுத்தும் வெயிலிலே வாடி கிடந்தார்கள். 3 மாத கால விவசாயிகள் எங்களுக்கு உற்பத்தி செய்கிற பொருளுக்கு உரிய விலை கிடைக்கவில்லை. எங்கள் கோரிக்கைகளை கொஞ்சம் கவனியுங்கள். ஆறுகள் ஆங்காங்கே திருப்பப்பட வேண்டும். நான் அங்கே போயிருந்தேன், ஒரு நாள் முழுக்க அவர்களோடு இருந்தேன். உண்ணாவிரதம் இருந்தார்கள். 3 மாத காலம் ஒரு நாள் கூட பிரதமருடைய கார் அந்த பக்கம் திரும்பி போகவில்லை. 2 நிமிடமானால் அவருடைய கார் அங்கே போய்விடும். அத்தனை பேர் உண்ணாவிரதம் இருக்கிறார்கள் என்பதை புலனாய்வு துறையினர் உங்களுக்கு சொல்லி இருக்கிறார்கள். அவர் வேலை மேலே கட்டு போய் உண்ணாவிரதம் இருந்தால் இருக்கட்டும், நான் அங்கே போக மாட்டேன். அவர் அது மட்டுமல்ல, மகாத்மா காந்தி அரையாடை மனிதராக இந்த நாட்டிலே உலவினார். வைகை ஆற்றிலே தான் அவர் குளித்து விட்டு கோட் சூட்டையெல்லாம் தூக்கி எறிந்து விட்டு இடுப்பிலே ஒரு அரையாடையை கட்டிக்கொண்டு இந்தியா பூராவும் வந்தார், லண்டனுக்கும் போனார். ஆஃப் நேக்கட் பகீர் என்று சர்ச்சில் கேலி செய்கிற அளவுக்கு அந்த மகாத்மா காந்தி இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக தன்னுடைய உயிரையே கொடுத்தாரே, இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காக உயிரையே கொடுத்தாரே. அவர் பிரார்த்தனை செய்ய போன இடத்தில் பிர்லா மாளிகையில் நாதுராம் விநாயக கோட்சேயால் சுட்டுக் கொல்லப்பட்டார். இப்பொழுது நரேந்திர மோடி ஆட்சியில் அவர்கள் ஒரு கூட்டம் போட்டார்கள் வடக்கே. நாதுராம் விநாயக கோட்சேக்கு ஒரு சிலை எழுப்பி அதற்கு மாலை சூட்டி கோட்சே வாழ்க என்று குரல் கொடுத்தார்கள். இந்த அக்கிரமம் இதுவரைக்கு நடைபெற்றதில்லை. உலக நாடுகளின் தலைவர்கள் எல்லாம் மகாத்மா காந்தியினுடைய படத்தை தங்களுடைய அலுவலக அறையிலே வைத்திருக்கிறார்கள். ஆம், அமெரிக்க நாட்டினுடைய ஜனாதிபதி முதல் மறைந்த நெல்சன் மண்டேலா வரையிலே அவர்களுடைய அறையிலே காந்தியார் படம் இருக்கிறது. ஆனால் இங்கே காந்தியாரை சுட்டு கொன்றானே அவனுக்கு சிலை எழுப்பி கூட்டத்தை நடத்துகிற தைரியம் அவர்களுக்கு வந்திருக்கிறது என்றால் அதற்கு காரணம் நரேந்திர மோடி. அவர் இந்த தமிழகத்தை உள்ளடக்கிய பகுதிகளை அடக்கி ஆள வேண்டும் என்று இருக்கிறார். அது ஒரு காலம் நடக்காது. இங்கே விலைவாசி உயர்வை பற்றி மாணிக் தாகூர் அவர்கள் சொன்னார். நம்முடைய ஆட்சி திரும்பவும் வரும், இந்த 2.5 ஆண்டுகளுக்கு பின்னரும் வரும். நம்முடைய தளபதியினுடைய ஆட்சி இன்னும் 20 ஆண்டுகளுக்கு நீடிக்கும் என்ற விதத்திலே நான் சொல்லுகிறேன். அவர் நீங்கள் இப்படி பெயர் சூட்டினீர்கள், ஆனால் இந்த தமிழகத்துக்கு அந்த பெயரையே தமிழ்நாடு என்கிற பெயரையே மாற்றி தமிழகம் என்று அழைக்க வேண்டும் என்று கவர்னர் சொன்னாரே, அவருக்கு என்ன அதிகாரம்? கவர்னர் மாளிகையிலே தங்கி இருக்கக்கூடிய பிரதம மந்திரி அவர்களே, தேர்தல் வந்தவுடன் எல்லா அலுவலக அறைகளையும் பூட்டி வைத்து விட்டு போய்விட்டார்கள். முதலமைச்சருடைய அறை பூட்டப்பட்டு விட்டது. தேர்தல் நடக்கிற காரணத்தினாலே எல்லா தலைவர்களுடைய அறைகளும் பூட்டப்பட்டு விட்டது. நீங்கள் எப்படி கவர்னர் மாளிகைக்கு போகலாம்? தேர்தல் பிரச்சாரத்துக்கு வந்துவிட்டு பிரதம மந்திரி கவர்னர் மாளிகையிலே போய் அடைக்கலம் புகுவானேன்? இதற்கு நீங்கள் பதில் சொல்ல வேண்டும். இதுவரை இப்படி நடந்ததில்லை. எந்த தேர்தலிலும் எந்த கவர்னரும் வந்து பிரச்சாரத்துக்கு வந்ததில்லை. அதற்கு என்ன காரணம் என்றால், நான் தொடக்கத்திலே சொன்னதை போல மமதை, ஆணவம், நம்ம யாருன்னு செய்ய முடியும், நாம் ஜெயித்து விடலாம் என்ற எண்ணத்திலே அது மண் விழுந்து போகும். உங்களுடைய கனவிலே, உங்கள் எண்ணத்திலே அப்படி மக்கள் திரண்டு நிற்கிறார்கள். சாத்தூரில் இப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தை நான் இதற்கு முன்பு இங்கே போட்டியிட்டிருக்கிறேன். தேர்தலிலே வெற்றியும் பெற்றிருக்கிறேன், தோல்வியும் அடைந்திருக்கிறேன். ஆனால் இவ்வளவு பெரிய கூட்டத்தை நான் எந்த காலத்திலும் பார்த்ததில்லை. அத்தனை ஆயிரம் தாய்மார் நீங்கள் உங்கள் வீட்டு பிள்ளையாக கருதி மாணிக் தாகூர் அவர்களுக்கு கை சின்னத்திலே ஓட்டு போட்டு அவரை லட்சக்கணக்கான வாக்குகள் வித்தியாசத்திலே வெற்றி பெற வைத்தோம் என்ற பெருமையை நீங்கள் தேடி கொடுக்க வேண்டும் என்று இந்த கரிசலும் செம்மண்ணும் கலந்திருக்கக்கூடிய விவசாய பூமியில் இருந்து கொண்டு வணிக பெருமக்கள் நிறைந்திருக்கக்கூடிய விவசாய பெருமக்கள் நிறைந்திருக்கிற இடத்திலிருந்து இந்த நகரின் வடபகுதியிலே தியாகச்சுடர் காமராஜருடைய சிலை, இந்த நகரின் தென்பகுதியிலே பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் சிலை. ஜாதி மதம் இதன் அடிப்படையிலே கலவரம் கூடாது, வெறுப்பு கூடாது, ஒற்றுமையாக வாழ வேண்டும் என்று சொன்ன தலைவர்கள். அந்த அடிப்படையிலே இங்கே மாணிக் தாகூர் அவர்கள் உங்களுக்கு உற்ற தொண்டனாக, ஊழியனாக அவர் பணியாற்றுவார் என்பதை நான் அங்கே ராகுல் காந்தியோடு அவரை சேர்ந்து பார்க்கிற போது எவ்வளவு பிரியம் இந்த நம்முடைய இளம் தலைவருக்கு ராகுல் காந்திக்கு, மாணிக் தாகூருக்கு இவ்வளவு பிரியமா? அவர்தான் அவரை அழைக்கிறார், அவர்தான் எல்லாவற்றிலும் முன்னிலைப்படுத்துகிறார். அப்படிப்பட்ட ஒருவரை உங்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக திரும்பவும் தேர்ந்தெடுத்து அனுப்பி வைக்க வேண்டும், கை சின்னத்திற்கு ஓட்டு போட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு, பேரறிஞர் அண்ணாவின் புகழ் வாழ்க, தந்தை பெரியார் புகழ் வாழ்க, முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய புகழ் வாழ்க, திராவிட இயக்கம் வெல்க, திராவிட இயக்கம் வெல்க, திராவிட இயக்கம் வெல்க. நன்றி, வணக்கம்.